வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் ஆலோசனை கூட்டம் மாவட்ட தலைவர் சிங்கை ஜின்னா தலைமையில் தனியார் மஹாலில் நடைபெற்றது. ராமநாதபுரம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக தவெக கட்சியின் தலைவர் விஜய் பரப்புரையின் போது கூட்ட நெரிசலில் இறந்த நாற்பத்தி ஒரு பேர் மற்றும் பிரேமலதா அவர்களுடைய தாயார் இறப்புக்கும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்பு ஆலோசனை கூட்டத்தில் நகர்கழக செயலாளர் ஏ எஸ் பாண்டி வரவேற்புரையாற்றினார். இதன் பின்பு பேசிய மாவட்ட செயலாளர் சிங்கை ஜின்னா, தமிழகத்தில் மிகப்பெரிய ஊராட்சியாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள கடலாடி அறுபது ஊராட்சிகளை கொண்டதாக உள்ளது. இதை இரண்டாக பிரித்து தருவதாக கடந்த தேர்தலின் போது அறிவிக்கப்பட்டது. மேலும் ராமநாதபுரத்தில் உள்ள நகராட்சியை மாநகராட்சி ஆக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு அதனுடைய பணிகளை செயல்படுத்தப்படாமல் கிடப்பில் உள்ளது. நகராட்சியை விரிவுபடுத்தி மாநகராட்சியாக அறிமுகப்படுத்திய பின்பு தொழிற்சாலை அறிவிக்கப்படும். எனவே வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்த்து தமிழ்நாட்டில் மிகவும் பின்தங்கிய மாவட்டமான ராமநாதபுரம் பொதுமக்களுக்கு தொழிற்சாலைகளை கொண்டு வந்து வேலைவாய்ப்புகளை உருவாக்கவில்லை. ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு விமான நிலையம் அமைப்பதாக திமுக அரசு கூறியது. இதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. பழைய திட்டங்களை மட்டும் முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்து சென்றார். மேலும் மாவட்டம் தோறும் நடைபெறும் தேமுதிக ஆலோசனை கூட்டத்தில் எடுக்கப்படும் முடிவுகளின்படி தேர்தலில் யாருடன் கூட்டணி என்று ஒட்டுமொத்த நிர்வாகிகள் தேர்வு செய்து தலைமை கழகத்திடம் தெரிவிப்போம் என்றார். இதில் நகர்கழக, ஒன்றிய, பேரூர் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பா, உங்கள் எல்லாரும் சார்பாக நான் போட்டுறேன்ப்பா.
மாவட்ட அவைத்தலைவர் ராமநாதன் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, கிளைக்கழக, நகர்கழக அனைத்து நிர்வாகிகளையும் ராமநாதபுரம் சார்பாக வருக வருக என வரவேற்று.
இறையாசையோடு அன்னியவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்றைய தினம் ராமநாதபுரத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தலைமை கழக நிர்வாகிகளுடன் மாவட்ட கழக நிர்வாகிகளுடைய இந்த ஆலோசனை கூட்டத்தில் கழகத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்ட மாவட்டத்தினுடைய நகர கழக செயலாளர் அன்பு தம்பி ஏ எஸ் பாண்டியன் அவர்கள் வரவேற்புரை வழங்குவார்கள். இந்த கூட்டத்தில் ஒரு நிமிடம் மௌனஞ்சலி செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
தங்கம் வரலையா போட்டோ பிடிக்கிறது?